வணக்கம் உமாச்சந்திரா பிரகாஷ் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பிரதிச்செயலாளர் வடமாகாண அமைப்பாளர் அந்த வகையில் இன்றைய தினம் நாங்கள் வடக்கு மாகாண உள்ளூராட்சி சபை ஆணையாளர் திருமதி தேவநந்தினி பாபு அவர்களை சந்தித்திருக்கின்றோம் முக்கியமாக அவரிடம் ஒரு கடிதம் ஒன்றை கையளித்திருக்கின்றேன் ஏனென்றால் மிக அண்மை காலமாக தொடர்ச்சியாக உள்ளூராட்சி சபைகளில் இருக்கக்கூடிய மூன்று பிரதான அம்சங்களான மாநகர மாநகரசபை நகரசபை பிரதேச சபை கட்டளைச் சட்டங்களிலே மாநகர சபை மற்றும் நகரசபை கட்டளைச் சட்டங்கள் இதுவரையில தமிழ் மொழியில மொழிபெயர்க்கப்படவில்லை இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட கட்டளைச் சட்டங்கள் எனவே ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கொழும்பு மாநகர சபை உறுப்பினராக நான் சென்ற வேளையில்தான் இது தொடர்பாக அப்பொழுது தேசிய நல்லிணக்க அரச கரும மொழிகள் அமைச்சராக இருந்த தற்போது பாராளுமன்றராக இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ மனோ கணேசன் அவர்களிடமும் அப்பொழுது உள்ளூராட்சி சபைகள் அமைச்சராக இருந்த கௌரவ ஃபைச முஸ்தபா அவர்களிடமும் ஏனைய அதிகாரிகளிடமும் வேண்டுகோள் விடுத்திருந்தாலும் இன்று வரை அதற்கான பலன் கிடைக்காத ஒரு சூழ்நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மீண்டும் கொழும்பு மாநகர சபை உறுப்பினராக கடந்த மாதம் எங்களுடைய செயற்பாடுகளை ஆரம்பிக்கும் போது பல அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட பொறுப்பு வாய்ந்தவர்களுக்கு வேண்டுகோளை விடுத்திருக்கிறேன் அதே நேரத்தில் கட்சியினுடைய செயலாளராக வடக்கு கிழக்கு மலேக மாவட்டங்கள்ல எங்களுடைய அரசியல் செயற்பாடுகளை முன்னெடுப்பவள் என்ற வகையில வடமாகாணத்தினுடைய உள்ளூராட்சி சபை ஆணையாளரிடம் இன்று எங்களுடைய விண்ணப்ப கடிதத்தை ஒப்படைத்திருக்கின்றேன் வடக்கு மாகாணத்தில் எங்களுடைய ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் உட்பட தமிழ் பேசக்கூடிய உறுப்பினர்கள் தங்களுடைய சபை நடவடிக்கைகளை ஒரு உறுப்பினராக இருந்து கொண்டு செல்வதற்காக அவர்களுக்கு தேவைப்படுகின்ற மாநகர சபை நகரசபை கட்டளைச் சட்டங்களை தமிழ் மொழியில் பெற முடியாமை அவர்களுக்கு பலத்த சிரமத்தை கொடுப்பதோடு அவர்களுக்கான எங்களுக்கான மொழி உரிமை மறுப்பாக நாங்கள் பார்க்கின்றோம் என்ற ஒரு கருத்தையும் அவர்களிடம் சொல்லியிருக்கின்றேன் எனவே இது தொடர்பாக வெகு விரைவில் சம்பந்தப்பட்டவர்கள் நடவடிக்கை எடுத்து மாநகர சபை நகரசபை கட்டளைச் சட்டத்தை தமிழ் மொழியில் கொடுப்பார்கள் என்று நம்புகின்றோம் உண்மையில நாங்கள் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும் கடந்த முறையும் முயற்சிகள் முன்னெடுத்த போதும் தமிழ் பேசக்கூடிய இரண்டு அமைச்சர்கள் கேபினெட் அமைச்சரவை அங்கத்துவம் வகித்த காலப்பகுதியில அது நடைபெறாமை கவலைக்குரிய விடயமாக நான் பார்க்கிறேன் நல்லாட்சி தந்த இரண்டு அமைச்சர்கள் ஆனால் இந்த விடயம் தொடர்பாக கொழும்பு மாநகர சபையினுடைய முதல்வர் பிரதி முதல்வர் அதே நேரத்தில் மாநகர சபையினுடைய ஆணையாளர் செயலாளர் ஆகியோர் கவனத்தில் எடுத்திருப்பதோடு கொழும்பு மாநகர சபையினுடைய முதல்வர் பிரதி முதல்வர்கள் அவர்கள் தேசிய மக்கள் சக்தியை அங்கத்துவம் வகிக்கக்கூடியவர்கள் அதுவும் குறிப்பாக பிரதி முதல்வர் திரு ஹேமந்த் அவர்கள் நீதி அமைச்சரை நேரடியாக தொலைபேசி வழியாக தொடர்பு கொண்டு என்னிடம் பேசி நீதி அமைச்சர் எனக்கு ஒரு உத்தரவாதத்தை கொடுத்திருக்கின்றார் வெகு விரைவில் இந்த கட்டளைச் சட்டங்களை தமிழ் மொழியில் மொழிபெயர்ப்பதற்கான கேபினெட் பத்திரத்தை சமர்ப்பிப்பேன் என்ற ஒரு உத்தரவாதத்தை கொடுத்திருக்கின்றார் பிரதி மேயருடைய தொலைபேசி ஊடாக நிச்சயமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட கட்டளை சட்டம் பிரகாரம் தான் சபை செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன உதாரணமாக கொழும்பு மாநகர சபையினுடைய முதல்வர் தெரிவின் போதும் மேல் மாகாண உள்ளூராட்சி சபை ஆணையாளர் ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார் இந்த கட்டளை சட்டத்தினுடைய பிரகாரம் தான் தான் இரகசிய வாக்கெடுப்புக்கு செல்கின்றேன் என்ற ஒரு கருத்தை சிங்கள மொழி மூலமாக கூறியிருந்தார் ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் நான் எழுந்தனென்று கேட்டது அவ்வாறு இருக்கக்கூடிய விடயங்களை எனது மொழியில எனது மொழி என்னுடைய உரிமை எனது மொழியில் நான் வாசிப்பதற்கான சந்தர்ப்பம் எனக்கு மறுக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு கருத்தை நான் முன்வைத்த போது அந்த சந்தர்ப்பத்தில் மேல் மாகாண சபை உள்ளூராட்சி சபை ஆணையாளருக்கு கூட அந்த விடயம் தெரியாது புதிதாக பதவிக்கு வருபவர்கள் இது தொடர்பில் தெளிவற்றவர்களாக இருக்கிறார்கள் ஆனால் சந்தோஷமான விஷயம் வடக்கு மாகாண உள்ளூராட்சி சபை ஆணையாளர் இதை தெரிந்து வைத்திருக்கிறார் நான் அவரிடம் சென்று கேட்டபோது ஆங்கிலத்தில் கட்டளைச் சட்டம் இருப்பதாக கூறினார் அப்பொழுது நான் கேட்டேன் ஆங்கிலத்தில் எங்களுக்கு வாசிப்பதன் ஊடாக முழுமையான பலனை பெற முடியாது தானே என்று கேட்டபோது அதற்கு அவர் பதில் தெரியாத இருந்த நிலையில் நான் சொன்னேன் நீங்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரி எனவே அரசிடம் இது தொடர்பாக நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருந்தேன் அதற்கு அவர் உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறார் இலங்கை தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய கட்சிகள்லாம் அதிக சபைகளை கைப்பற்றி இருக்குது அதே நேரத்தில் அதுக்கு அடுத்த கட்டங்களில் வந்து தேசிய மக்கள் சக்தி மூன்று சபையும் ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு சபையும் இருக்குது இந்த நிலையில் வந்து வடக்கு மாகாணத்தில் வந்து ஐக்கிய மக்கள் சக்தி இந்த வாக்கு வங்கி என்பது குறையுதா நிஜமாக இல்லை ஜனாதிபதி தேர்தலிலே எங்களுக்கான வாக்கு வங்கி என்பது வேறு அது போன்று பாராளுமன்ற தேர்தலிலே எங்களுடைய வாக்கு வங்கி இருக்கிறது உள்ளூராட்சி சபைகளில பொதுவாக ஒரு விடயத்தை நாங்கள் சொல்ல வேண்டும் அந்தந்த வட்டாரங்களில அல்லது அந்த சபைகளில இருக்கக்கூடிய ஆளுமையானவர்கள் அந்த சபைகள்ல தங்களுடைய மக்களுடைய பிரதிநிதிகளாக இருக்க வேண்டும் எனவே உள்ளூராட்சி சபைகளில் தம் சார்ந்தவர்களுக்கான ஒரு வாக்களிக்கின்ற நிலைமை இருக்கிறது எனவே அதனுடைய ஒரு பிரதிபலிப்பாகத்தான் உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவுகளை நாங்கள் பார்க்கிறோம் ஆனால் வடக்கு கிழக்கு

രണ്ടായിരത്തി ഇരുപതാം ആണ്ട് ഐക്യ മക്കൾ ശക്തി മുതലാ ஜனாதிபதி தேர்தல் அதை தொடர்ந்து பாராளுமன்ற தேர்தல் ஊடாக ஒரு புதிய கட்சியாக மக்களுக்கு அறிமுகமான கட்சியாக நாங்கள் பார்க்கின்றோம் மக்கள் நன்கு அறிந்த அதே நேரத்தில் நன்கு அங்கீகரிக்கக்கூடிய ஜனநாயக ரீதியான ஒரு கட்சியாக நாங்கள் ஐக்கிய மக்கள் சக்தியை பார்க்கின்றோம் எனவே கட்சி தொடர்பான எதிர்கால நடவடிக்கைகள் தலைவர் பொதுச் செயலாளர் உள்ளடங்களான எங்களுடைய சிரேஷ்ட உறுப்பினர்கள் அதற்கான திட்டங்களை வழிவகுப்பார்கள் ஆனால் வடக்கு மாகாணத்துல எங்களுடைய அரசியல் செயற்பாடுகள் வளமை போன்று நடைபெறும் அதுல எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை ஆனால் ஒரு விடயத்தை நாங்கள் சொல்ல வேண்டும் ஏனென்றால் எங்களுடைய உரிமை சார்ந்த அரசியல் அபிவிருத்தி சார்ந்த அரசியலை ஒருபோதும் வடக்கில் நாங்கள் விட்டுக் கொடுக்க தயாராக இல்லை அதுவும் குறிப்பாக மக்களுடைய உரிமைகளை தொடர்பாக நன்கு அறிந்தவள் இந்த வடக்கு மாகாணத்தை பிரதிபடுத்தக்கூடியவள் என்ற வகையில என்னுடைய மக்களுக்கான உரிமை சார்ந்த அரசியல் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் செம்மணி மனித புதைகுலி நகர்வு பணி தொடர்பாக ஐக்கிய மக்கள் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய நிலைப்பாடு அதனுடைய கட்சியினுடைய பிரதி செயலாளர் என்ற முறையில வடக்கு மாகாண பிரதான அமைப்பாளர் என்ற முறையில பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சர்வதேச நீதி கோரி அதற்கான ஒரு போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட போது அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு அந்த கடிதத்திலையும் நான் என்னுடைய கையொப்பத்தை எட்டிருக்கின்றேன் என்றும் சொல்கின்றேன் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் நாங்கள் எனவே சர்வதேச தீர்வு என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு அந்த கட்சி சார்ந்தும் நான் அதை சொல்கின்றேன் அதை கட்சி ஏற்றுக்கொள்ளும் அதை ஏற்றுக்கொள்ளாத பட்சத்துல நான் கட்சியில் இருக்க மாட்டேன் என்ற ஒரு கருத்தையும் நான் சொல்கின்றேன் ஆனால் கட்சி தலைவருடைய வழிகாட்டல்ல அவருடைய அறிவுறுத்தலின் பிரகாரம் தான் நான் செம்மணி மக்கள் போராட்டத்துல கலந்து கொண்டேன் செம்மணி தொடர்பாக இதுவரை எதிர்கட்சியின் சார்பான எந்த ஒரு கருத்து தெரிவிக்கிறது நிச்சயமாக இது தொடர்பான தகவல்கள் முறையாக எதிர்கட்சி தலைவருக்கு அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது வடக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய அமைப்பாளர்கள் எங்களுடைய ஏனைய பிரதிநிதிகள் ஊடாக அஹ் நிச்சயமாக பாராளுமன்றத்தில் எதிர்கட்சி தலைவர் சனித் பிரேமதாஸ் அவர்களுடைய கருத்து வெகு விரைவில் பதிவு செய்யப்படும்